Welcome to Aadhira's kitchen. குலதெய்வத்தின் முழு அருளும் உங்களுக்கு கிடைக்கணும். குலதெய்வத்தோட முழு ஆசியும் நமக்கு கிடைக்கணும். எல்லாரும் சொல்லுவாங்க இல்லைங்களா, எல்லா தெய்வத்தையும் வணங்குங்க, அதுக்கு முன்னாடி உங்கள் குலதெய்வத்தை போய் வணங்கு. குலதெய்வம் யார்? நம்மளுடைய முன்னோர்கள் தான். நம்மளுடைய நம்மளுக்கு நம்ம குடும்ப நம்மளுடைய வம்சாவழியில் ஏதோ ஒரு நல்லது பண்ணி அவங்க குலதெய்வமாக வணங்கப்பட்டு நம்மளுக்கு வந்தவங்க தான். சிறு தெய்வங்களாக தான் இருப்பாங்க அந்த குலதெய்வம் என்பவங்க. இதை நீங்கள் பூஜை அறையில் இந்த குலதெய்வத்தை, நம்மளால் கோவிலுக்கு போக முடியல, இப்போ வெளிநாட்டில் இருக்கிறாங்க, அவங்களால அஞ்சு வருஷத்துக்கு ஒரு தான் வர முடியும் அப்படின்றவங்களுக்காகட்டும், இல்லை நான் ரொம்ப தூரத்தில் இருக்கிறேம்மா, ஒரு குலதெய்வத்தை கோயிலுக்கு போகணுன்னா பன்னெண்டு மணி நேரம் பதினஞ்சு மணி நேரம் ஆகுமா எனக்கு அப்படின்றவங்களாகட்டும், இந்த விஷயத்தை நீங்கள் குல பூஜை அறையில் நீங்கள் இதை செஞ்சு குலதெய்வமாக நினச்சி வணங்குங்க. நிறைய பேர் இப்போ படத்தை வச்சு வணங்குறாங்க. குலதெய்வ படத்தை வச்சு வணங்கலாமான்றது எனக்கு தெரியல, ஆனால் வச்சு வணங்குறாங்க. நல்லா இருந்தால் சரிதான், அதனால் நான் வந்து வணங்கக்கூடாது அப்படிலாம் நான் சொல்லவே மாட்டேன். இப்போ குலதெய்வம்னு நீங்கள் நினச்சி இந்த ஒரு விஷயத்தை நீங்கள் பூஜை அறையில் செஞ்சீங்கன்னா சகல ஐஸ்வர்யம் சகலமும் நமக்கு கிட்டும். வார வாரம் செய்யுங்க போதும். வாரம் வெள்ளிக்கிழமானா உங்கள் குலதெய்வம், இப்போ ஆண் தெய்வமாக இருந்தாலும் சரி பெண் தெய்வமாக இருந்தாலும் சரி, அதற்கு ஒரு ஒரே ஒரு ஒரு விஷயம் செய்யணும். நீங்கள் வெள்ளிக்கிழமானா அதை நீங்கள் கடைப்பிடிச்சிட்டு வந்தாலே போதும், சகல ஐஸ்வர்யமும். குடும்பத்தில் ஏதோ ஒரு தடங்கள், என்னடா இது ஒரு காலை எடுத்து வைக்கிறோம் பின்னாடி இழுத்து விடுது அந்த கால் அப்படின்னும் போது அந்த குலதெய்வம் நம்ம வீட்லேயே நம்ம வழிபட்டுக்கிட்டு வந்தோம்னா நிச்சயமாக சொல்கிறேங்க, ஹண்ட்ரட் பர்சன்ட் எழுதி கூட வச்சுக்கோங்க, நல்லதே நடக்கும் நம்ம வீட்டில். அதற்கு என்ன பண்ணணும் பார்த்தீங்கன்னா, பித்தளையிலான சொம்பு சின்னதாக வைக்கிது, இல்லை நாங்கள் செம்பு சொம்பு வச்சுருக்கோமா அதுவும் ஓகே தான். அந்த சொம்பு எடுத்துக்கணும். அதுக்கு முன்னாடி ஒரு பித்தளை தட்டு இருக்குது இல்லைங்களா, சின்னதாக தான், எல்லாமே பெருசுலாம் கிடையாது, சின்னதாக ஒரு பித்தளை தட்டு எடுத்து அந்த தட்டில் பச்சரிசி, பச்சரிசிக்கு பதில் எங்கள் அச்சதை கூட அதில் போட்டுக்கலாம். பச் அச்சதைன்னா என்னன்னு கேட்பீங்க. பச்சரிசியில் மஞ்சளும் நெய் கொஞ்சம் சிறிது பூவு கலந்தது தான் அச்சதை. அந்த பச்சரிசி அந்த பச்சரிசியில் தான் இது பண்ணணும். போட்டுட்டு அதுக்கு மேலே ஒரு அந்த சொம்பு, அந்த குலதெய்வ சொம்புன்னே நீங்கள் நினச்சிக்கோங்க, குலதெய்வ சொம்பை வச்சு அதில் தண்ணியை ஊற்றுங்க. ஃபஸ்ட்டு தண்ணி, நல்ல தண்ணி, நீங்கள் குடிக்கிற தண்ணீரை, குடிக்கிற தண்ணி எச்சில் பட்ட தண்ணீரில் புதுசாக தண்ணி எடுத்து அதில் நிரம்ப நிரம்ப ஊற்றிட்டு அதில் என்ன பண்ணணும் பார்த்தீங்கன்னா, கொஞ்சோண்டு ஜவ்வாது, கொஞ்சம் பச்சை கற்பூரம், அதுக்கப்புறம் வந்து அந்த பதினோரு ரூபாய் நாணயம். இந்த நாணயம், இந்த காசு எங்கெல்லாம் இருக்கும், இந்த குலதெய்வமாக நீங்கள் அது உங்கள் குலதெய்வமான்னு இப்போ சொல்லுவாங்க இல்லைங்களா, பூச்சி சமையல் அறையில் என்னதான் நம்ம வீட்டில் அக்வாகார்டில் தண்ணி பிடிச்சி வச்சுருந்தாலும் ஒரு சொம்பு தண்ணி நம் நம்ம ஒரு தவளை தண்ணி பிடிச்சி வைக்கிறது குலதெய்வத்தையே எடுத்து வைக்கிற மாதிரி அர்த்தம். அந்த மாதிரி விஷயங்களில் ஒன்று தான் நான் சொல்கிறது இது. ஜவ்வாது கொஞ்சம் போட்டுக்கோங்க, பச்சை கற்பூரம் தூள் பண்ணி போட்டுக்கோங்க, ஒரு டைமண்டு கற்கண்டு போட்டுக்கோங்க, பதினோரு ரூபாய் நாணயம் போட்டுக்கோங்க. அது பெண் தெய்வமாக இருந்தாலும் சரி, ஆண் தெய்வமாக இருந்தாலும் சரி. அதுக்கு மேலே என்ன பண்ணணும், மலர்கள் என்ன பூ உங்ககிட்ட ரோஜா இருக்கா, சாமந்தி இருக்கா, இல்லை மல்லிகைப்பூ இருக்கா, அதை போட்டுக்கோங்க. இப்போ ஆண் தெய்வமாக இருந்தால் கொஞ்சம் சந்தனம் போட்டுக்கோங்க, பெண் தெய்வமாக இருந்தால் மஞ்சள் போட்டுக்கோங்க. ஓகேங்களா? இப்போ இதை போட்டுட்டு அந்த சொம்புக்கு பொட்டு வச்சிருங்க, மஞ்சள் குங்குமம் வச்சுட்டு இதை நீங்கள் வெள்ளிக்கிழமை தோறும் குலதெய்வத்தை நான் நினச்சி இதை நான் செய்கிறேன், என் குலதெய்வத்துக்கான சொம்பு இது, இது என் குலதெய்வம் அப்படின்னு சொல்லிட்டு வேண்டிக்கிட்டு வாங்க. நிச்சயமாக சொல்கிறேங்க, எந்த மாதிரி தடைப்பட்டு இருந்தாலும், இல்லை நீங்கள் ஒரு பணத்துக்கே தடை, ஒரு லோன் வாங்க போகிறோம் அதுக்கு தடை, ஏதாவது ஒரு பிரச்சனை நமக்கு வந்துக்கிட்டே இருக்குதுன்னு நினைக்கிறவங்க குலதெய்வத்தை நேரில் போய் வணங்குறோம்மா, நான் வருஷம் வருஷம் போகிறேன், ஆறு மாதத்துக்கு ஒரு தரம் போகிறேன், மாதம் மாதம் போகிறேன்றவங்க கூட வாரம் வாரம் போக முடியாதவங்க என்ன பண்ணலாம், ஒரு சொம்பு தண்ணீரை வச்சு இதை மாதிரி நான் சொல்கிற மாதிரி நீங்கள் பூவை வச்சு அந்த குலதெய்வத்தை, அந்த குலதெய்வமே அங்கே சொம்பில் அந்த தண்ணீரில் நிறைஞ்சிருக்கிற மாதிரி வேண்டிக்கிட்டு வாங்க. கண்டிப்பாக உங்களுக்கு ஒரு நல்லது, எப்பேற்பட்ட பிரச்சனையும் விலகிறத கண்கூடாக பார்க்கலாம். அதற்கப்புறம் அந்த வியாழக்கிழமையே சில பேர் எடுத்தும் கூட செடியில் ஊற்றலாம். அப்படி இல்லைன்னா கால்படாத இடத்துல வெள்ளிக்கிழமை கூட ஊற்றிட்டு திரும்பி அதேமாரி வெள்ளிக்கிழமை அந்த சொம்பை நல்லா விளக்கி பளபளபலான்னு இருக்கணும் அந்த சொம்பு. ஆனால் அது தெய்வம் இல்லைங்களா, அதனால் அந்த மாதிரி செஞ்சு நீங்கள் வச்சு பாருங்கள். நிச்சயமாக நம்ம குடும்பம் நல்ல ஒரு செல்வ நிலைக்கு மேல்நிலைக்கு செல்வது. ஏன்னா நிறைஞ்ச சொம்பு, நிறைஞ்ச தண்ணி, அதில் வந்து இந்த பொருள்லாம் நம்ம சேர்க்கும் பொழுது அந்த வீட்டில் சகல ஐஸ்வர்யமும் சேரும். நிறை எப்பவுமே சொல்லுவாங்க இல்லைங்களா, நிறை குடம் தழும்பாது, குறை குடம் கூத்தாடும் அப்படின்வாங்களா. அந்த மாதிரி நிறையவா வச்சு நீங்கள் இதை செஞ்சு பாருங்கள். ஹண்ட்ரட் பர்சன்ட் உங்களுக்கு குலதெய்வத்தோட முழு அருளும் முழு ஆசையும் உங்களுக்கு கூட கிடைத்து நம்ம குடும்பம் நல்ல ஒரு மேல்நிலைக்கு செல்லும். நல்லதே நடக்கும், வெற்றி நிச்சயம், வாழ்க வளத்துடன் சொல்லி இந்த பதிவை நான் நிறைவு செய்கிறேன். இன்னொரு பதிவோடு உங்களை நான் மீட் பண்ணுறேன்.